மிரட்டுவது இங்க வேண்டாம், பணத்தை விட மானம் பெருசு. மொழி குறித்து கமல் சொன்னதுக்கு இதோ ஆதாரம். கமல்ஹாசன் நடிப்பில் இன்று, அதாவது ஜூன் ஐந்தாம் தேதி வெளியாகியுள்ள படம் தக் லைஃப். மணிரத்னம் இயக்கிய கமல்ஹாசனுடன் சேர்ந்து சிம்பு, த்ரிஷா, அபிராமி, நாசர், அசோக் செல்வன், வையாபுரி, ஐஸ்வர்யா லட்சுமி உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகியுள்ள இந்த படத்தை கமல்ஹாசன் மற்றும் மணிரத்னம் இணைந்து தயாரிக்கவும் செய்துள்ளனர். ஏ ஆர் ரஹ்மான் இசையில் உருவாகியுள்ள இந்த படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த நிலையில் படம் கர்நாடகாவில் மட்டும் ரிலீஸ் செய்யப்படவில்லை. காரணம், தமிழ் மொழியிலிருந்து கன்னடம் பிரிந்தது என்று கூறியதற்கு கன்னட அமைப்பினர் தொடங்கி கர்நாடக உயர்நீதிமன்றம் வரை கமலஹாசனை மிரட்டி பார்த்து விட்டார்கள். ஆனால் கமலஹாசன் அசராமல் நிற்கிறார். அவர் அப்படித்தான் நிற்கவும் வேண்டும் என பலரும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் கமலஹாசன் கன்னட மொழி குறித்து பேசியதற்கு ஆதாரமாக தமிழ்நாடு அரசு பாடநூல் கழகத்தால் ஏழாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. கமலஹாசன் இசை வெளியீட்டு விழாவில் பேசும்போது தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது என பேசினார். இவரது இந்த பேச்சுத்தான் சர்ச்சையாக மாறி தற்போது பெரும் பிரச்சனையாக வந்து நிற்கிறது. இவரது பேச்சுக்கு கன்னட அமைப்பினர், கர்நாடக முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் உள்ளிட்ட பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் கமலஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையென்றால் தக் லைஃப் படம் கன்னடத்தில் வெளியாக விடமாட்டோம் என்றனர். ஆனால் கமலஹாசன் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது என்று உறுதியாக சொல்லிவிட்டார். கர்நாடக உயர்நீதிமன்றம் கமலஹாசனை மிரட்டும் தொனியில் மன்னிப்பு கேட்கச் சொன்னது. ஆனால் கமலஹாசன் உறுதியாக முடியாது என்று கூறிவிட்டார். தமிழ்நாடு பாஜகவை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் கூட ஒரு மன்னிப்புத்தானே கேட்கச் சொல்கிறார்கள், கமல் கேட்டால் என்ன என கன்னட அமைப்பினர் போல பேசினார். ஆனால் கமலஹாசன் பேசியது சரிதான் என பலரும் கருத்து தெரிவித்தார்கள். தற்போது இணையத்தில் இணையவாசிகள் தமிழ்நாடு அரசு பாடநூல் கழகம் ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு வழங்கிய புத்தகத்தில் இருந்து கமல் பேசியதற்கான ஆதாரத்தை பகிர்ந்து வருகிறார்கள். அதாவது ஏழாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் கன்னடம், தெலுங்கு மற்றும் மலையாளம் உள்ளிட்ட திராவிட மொழிகள் தமிழில் இருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகளாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு மாணவர்களுக்கு வழங்கும் தமிழ் புத்தகத்தில் வரலாற்று ஆய்வாளர்கள், மொழியியல் வல்லுநர்கள், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களின் ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில்தான் மொழி குறித்த பாடம் உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே இணையவாசிகள் கமலஹாசன் பேசியது சரி, அவர் மன்னிப்பு கேட்டு தனது தமிழ் மொழியை விட்டுக் கொடுக்காதது பாராட்டுக்குரியது என்று கூறி வருகிறார்கள்.